Welcome to crazy Thamizhachi. நம்ம crazzy Thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸோட வீடியோ கலெக்ஷன்ஸ் தான் தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிற செகண்ட் கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன். ஸோ சூப்பரான சாரீ வியர் நிறைய எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. பூனம்லேருந்து காட்டன்லேருந்து ஃபேன்சி வியர்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு பூனம் சாரீ கலெக்ஷன் தான். இந்த சாரியோட ரேட் எவ்வளோ மேம்?
இது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்.
இது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு. இதிலே வந்து ரன்னிங் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ இதோட கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிரே கலர். கிரேலே வந்து கொஞ்சம் பிளாக் மிக்ஸ்டு ப்ளூ மிக்ஸில் ஃப்ளோரல் டிசைனில் இந்த சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். நம்ம எல்லா சாரியும் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஏன் அப்படின்னா பாவம் உங்களுக்கு மடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏதாவது கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்களை ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து விரித்து காமிச்சு அதை வந்து உங்களுக்கு கொரியர் போட்டு விடுவாங்க. அதுக்கு நிறைய பேர் வேடிக்கை பார்க்குறதுக்காண்டி நீங்கள் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை விரிச்சு காமிங்க, அதை விரிச்சு காமிங்க, இல்லைங்க வேணாம் அப்படின்றவாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக எனக்கு இது வேணும், இந்த சாரீ தான் வேணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண பிறகு தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியில் வந்து அவங்களுக்கே என்ன ஃபீல் ஆயிரும்னா எல்லாருமே இப்படி தான் போல வேணும் வேணும்னுவாங்க, அப்புறம் எதுவும் வாங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து ஆன்லைனில் யாரும் காண்டாக்ட் பண்ணாலும் உண்மையிலேயே ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இந்த சாரீ வேணும்னு கேட்டாலும் அந்த டைமில் இவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கான மனநிலை இருக்காது. ஸோ அதனால அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா நீங்களும் சும்மா பார்த்து உங்களோட டைம் தான் வேஸ்ட் ஆகும். டைம் is gold இல்லையா? அதனால் எல்லாருமே வந்து நம்ம நம்மளோட டைமை வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ இந்த சாரியோட அவுட்லுக் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட பார்டர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ஸ்லிம்மான பார்டர் கொடுத்துருக்காங்க, நீட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. So fancy wear, daily wear, office wear இது எல்லாத்துக்குமே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக வந்து சிம்பிளாக யூனிக்காக நான் வந்து சாரீ போட்டுட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருமே வந்து இந்த சாரியை நீங்கள் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். மேக்ஸிமம் ஓவரால் வந்து இந்த எல்லா சாரீஸோட அவுட்லுக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ரேட் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான். வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பூனம் சாரீ ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க, இது என்ன த்ரீ சிக்ஸ்டி அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாறுபடும். ஸோ இது வந்து கொஞ்சம் நல்ல குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. அதனால இந்த சாரியோட ரேட் வந்து த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இருக்குது. இதுவே லோ குவாலிட்டியில் வேணும்னாலும் இருக்குது. வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து அனுப்புவாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ கிரேப் சில்க் சாரீ. இந்த சாரியோட ரேட் எவ்வளோனா three twenty rupees. Crepe silk நல்ல ரீசனபிளான ரேட்டில் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. கிளாத்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் அளவுக்கு இதோட இது வந்து குவாலிட்டி வந்து இருக்குது. நல்லா இருக்குது. கிளாத் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். ரொம்ப வந்து லேசாக வந்து அப்படியே கண்ணாடி மாதிரியும் கிடையாது, ரொம்ப உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு ஹார்டாகவும் இல்லை. நல்ல ஒரு குவாலிட்டியான கிரேப் சில்காக இருக்குது. இதோட ரேட் வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸு. இதில் வந்து நாலு கலர்ஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க வந்து வாங்கி கொடுப்பாங்க.
ஸோ ஒவ்வொரு கலருமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நாலு வச்சுருந்தாலும் நச்சுன்னு வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதோட அவுட்லுக் பாருங்களேன். இந்த சாரியோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு orange colour saree, crepe material, ரொம்ப நல்ல கலெக்ஷனாக இருக்குது இது. இதோட அவுட்லுக், இது எல்லாத்தோட அவுட்லுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இதோட அவுட்லுக் பாருங்களேன். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் டிசைன் வந்துடுது. அது போக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்லிம் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா சாரியோட அவுட்லுக்குமே இருக்கும். சூப்பரான கிரேப் சில்க் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததாக என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுமே ஒரு கிரேப் சில்க் மெட்டீரியல் தான்.
இதுவுமே crepe.
இதோட ரேட் வந்து த்ரீ டென் ருபீஸு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது எல்லாமே ஸ்லிம் பார்டராக இருந்துச்சு. இதோட பார்டர் வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. அண்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொச கொசன்னு வந்து ஃப்ளோரல் டிசைன் கொடுக்காம கொஞ்சம் நீட்டாக அங்கங்கே வந்து மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ வந்து உண்மையிலே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட அவுட்லுக் பாருங்களேன். இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற எல்லா சாரியோட அவுட்லுக்குமே இப்படி தான் இருக்கும். சூப்பரான எல்லோ கலர் வித் அதுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய க்ரீன் அண்டு திக்கான ரோஸு எல்லாமே கலந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஊடால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்கெட் கலரும் அங்கங்கே வருது. ஓவரால் இந்த சாரீ வந்து ஒரு நீட்டான லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரியாக, ஆஃபீஸ் வியர் சாரியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம அதே மாதிரி வந்து ஒரு சாரீ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. Pink with light orange combination. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அதுவுமே கொஞ்சம் பெரிய பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் அதிலே இருக்கும். இதோட அவுட்லுக்கும் இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லா மெட்டீரியலுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்காக இருக்குது. ஸோ சூப்பரான இந்த சாரீ கலெக்ஷனோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டென் ருபீஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது ரொம்பவே ஃபேமஸான நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அமர்தீப் ப்ரொடக்ஷன் தான். ஸோ அமர்தீப் சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது. இது வந்து பூனம் சாரீ. இதுலேயே வந்து வித் ப்ளவுஸும் இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் உள்ளே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃபேமஸான அமர்தீப் சாரீ. கலர்லாம் கூட பார்க்கவே மாட்டாங்க. யாராவது அமர்தீப் சாரீ இருக்கா அப்படின்னு கேட்டேன்னு இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாருமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு எல்லாமே ஃபேமஸானது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாரீ கலெக்ஷனும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து க பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து லிமிட்டடாக வச்சுருக்காங்க. ரொம்ப யூனிக்கான கலராக, நல்லா அழகான கலராக வச்சுருக்காங்க. டக்குன்னு இந்த சாரீ இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா த்ரீ டி மாதிரி தெரியுது. இந்த டிசைனை பார்த்தீங்களா, டக்குன்னு என்னடா இது ஏதோ ஒன்று வந்து உட்காந்துருக்கா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு த்ரீ டி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க இந்த டிசைனு. எனக்கு டக்குன்னு அப்படி தெரியுது, தெரியல. வீடியோ ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி வந்து தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க உண்மையாகவே. அந்த டிசைன் வந்து அப்படியே வந்து ஒரு நேரில் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து விஷுவலைஸ்டாக ஒரு அவுட்லுக் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு யூனிக் டிசைன்டு சாரீ தான். எல்லாமே வந்து இந்த கலெக்ஷன் ஃபுல்லாமே வந்து Amardeep saree collection, Poonam saree collection தான். ரன்னிங் ப்ளவுஸோட சேர்த்து இதோட rate three sixty rupees.
Three sixty. Blouse
அடுத்ததாக ஒரு சூப்பர்வான பூனம் சாரீ கலெக்ஷன் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பிங்க் லவ்வர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதுக்காண்டியே ஒவ்வொரு டிசைனுலேயே ஒவ்வொரு பிங்க் கலர் வந்து இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Three eighty rupees.
Three eighty.
And இது வந்து ஒரு சூப்பரான சாரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டி கலர் டிசைன் வந்து இதில் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்டரும் வந்து கொஞ்சம் நல்ல சைஸில் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸில். சூப்பரான இந்த சாரீ கலெக்ஷனோட ரேட் வந்து த்ரீ எயிட்டி ருபீஸு. ஸோ ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு கலர் அண்ட் ஒவ்வொரு யூனிக் டிசைன்ஸாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஒவ்வொரு சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பூனமில். அண்ட் ஒவ்வொரு சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக அதுலேயே வந்து தனியாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சாரியும் இருக்குது. நீங்கள் வேணுன்ற சாரியை வந்து நீங்கள் வந்து அவங்ககிட்ட கேட்கும் போது அதை பற்றின மொத்த டீட்டெயில்ஸையுமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. ஸோ சூப்பரான yellow with multi colour design ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். அண்ட் வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லா சாரியோட அவுட்லுக்குமே இப்படி தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரியே தான் ஒவ்வொன்றுக்கும் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். அண்ட் ஒவ்வொன்றுக்கும் வந்து அவங்களே வந்து பார்த்து பார்த்து கான்ட்ராக்டாக ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பூனம் சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட் சாரீஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா அமர்தீப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியே வந்து நிறைய பிராண்ட்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அவைலபிள் பிராண்டை கேட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree three forty rupees crepe silk saree. சூப்பரான சாரீ இது. இதோட அவுட்லுக்கை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளைன் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக பார்டரில் வந்து full worked border, full worked border அப்படின்னா ஃபுல் டிசைன்டு பார்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட பல்லு வந்து பிளைனாக அந்த பிளைன் பெரிய பார்டர் இருக்க மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு ஏற்ற மாதிரியே கான்ட்ராஸ்ட்டாக தனியாகவும் ப்ளவுஸ் வருது. அது போக பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியை வந்து லைட்டாக அப்படியே பிரித்து பார்த்துடலாம். இதை பாருங்கள், இதுதான் வந்து இதோட பார்டரு. ரொம்ப சூப்பராக யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. கிரேப் மெட்டீரியல் மெட்டீரியல் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த சாரீ. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீஸுமே இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலது நான் கவரோட காமிக்கிறேன். கவரை எடுத்துகிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இதை காட்டிலே நல்லா பிரைட்டாகவே தெரியும். ஸோ இந்த சாரியோட பார்டர் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து அதே மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். கலர் வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரெட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சாரியே வந்து கிரேப் மெட்டீரியல் தான். Three forty rupees crepe material. நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ, சூப்பர்வாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து ப்ளைனாக இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் கொடுத்து அதுக்குள்ளே வந்து ஒரு மாங்காய் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. சாரியை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ப்ளைனாக வேணுன்றவங்க ப்ளைனாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி டிசைன்டு ஒர்க் வேணும் அப்படின்றவங்க டிசைனாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாக சின்ன சின்ன ஒர்க்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. அது போக வந்து ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த சாரீ ஒரு சூப்பரான பிஸ்கெட் கலர் சாரின்னு சொல்கிறத விட கொஞ்சம் பிஸ்கெட்டை விட கொஞ்சம் திக்கான ப்ரௌன் கலர் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரியும். இந்த சாரீக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய பிளாக் கலரில் இதோட பார்டர் அண்ட் டிசைன் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரியும் வந்து ஒரு பூனம் சாரீ கலெக்ஷன் தான். பூனம் சாரியே வந்து ஏன் இத்தனை தடவை காமிக்கிறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு பிராண்டு அண்ட் ஒவ்வொரு குவாலிட்டி. ஸோ அதனால தான் எல்லா டிசைன்ஸையும் காமிக்கணுன்றதுக்காண்டி காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா rate three sixty five rupees saree. இது வந்து இனிய இருமலர்கள் சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாடல் தான் இந்த சாரீ வியர் பண்ணியிருக்காங்க. சாரியோட அவுட்லுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு திக்கான கலரில் பாடி ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து பார்டர் வந்து நல்லா லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக நீட்டாக இருக்குது. ஸோ இந்த சாரீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா three forty five rupees Poonam saree collection தான். டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து உங்களுக்கு சாரியை சென்ட் பண்ணி வைப்பாங்க. அடுத்ததான் என்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ பூனம்லே ஸ்டோன் ஒர்க்குடு சாரியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three sixty rupees, three thirty ருபீஸ்னு மாறி மாறி வேரி ஆகுது இதோட ரேட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி ருபீஸு. ஸோ சூப்பரான ஸ்டோன் ஒர்க்குடு சாரியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடியது த்ரீ தேர்ட்டி ருபீஸு. இதிலே த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷனும் நீங்கள் வேணும் அப்படின்னா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க்குடு பூனம் சாரீ தான். த்ரீ தேர்ட்டி ருபீஸ் இதோட ரேட் எல்லாமே. டிசைன் காமிக்கிறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. நல்லா நீட்டான சாரீ கலெக்ஷனாக தான் இருக்குது. கலர்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்குது. எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட சஜஷனை அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வாங்கி தருவாங்க. எஸ்பெஷலி ஃபார் ரீசெல்லர்ஸ், நீங்கள் பல்காக எடுக்கும் போது உங்களுக்காக அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. அண்ட் ஃபைனலி பூனம் சாரியை முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம சாட்டின் சாரிக்கு வந்தாச்சு. சாட்டின் சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. சாட்டின் சாரீ எப்போயுமே வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட இதை பாருங்களேன், மெட்டீரியலை ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். வெயில் காலத்தில், மழை காலத்தில், எந்த காலத்துலனாலும் நீங்கள் இதை வியர் பண்ணிக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லி ஈஸி வியர் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடியவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து சாட்டின் சாரியை தான். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாட்டின் சில்க் லுக் நல்லா இருக்குது. நல்லா நீட்டான லுக்காக இருக்குது. உங்களுக்கு வந்து பட்டு சாரியில் வர்ற மாதிரியே மாங்காய் டிசைன் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா த்ரீ தேர்ட்டி ருபீஸு. ஸோ அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது சாட்டின் சாரீ கலெக்ஷன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரேட் எல்லாமே ஒரே ரேட்டு தான், த்ரீ தேர்ட்டி ருபீஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ. அதில் வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் வர மாதிரி, அது போக ஃப்ளோரல் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதோட பார்டர் வந்து நல்ல நீட்டாக சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. Three thirty rupees. அடுத்ததாக வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மங்களகரமான மஞ்சள் கலரு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலர் இதோட ரேட்டும் த்ரீ தேர்ட்டி ருபீஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் தான், த்ரீ தேர்ட்டி இதோட ரேட்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் காட்டன் சாரீ கலெக்ஷன். நிறைய பேர் வந்து செட் சாரீ வேணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அதுவும் நீட்டாக இருக்கணும், யூனிக்காக இருக்கணும், லுக் நல்லா இருக்கணும், எல்லா டிசைனுமே கலந்து வரணும், கலாம்கரி மாதிரி இருக்கணும், ஆனால் கலாம்கரியாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரியை வாங்கிக்கலாம். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ருபீஸு. சூப்பர்வான காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது. இது எல்லாமே வந்து செட் சாரிக்கு நீங்கள் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இயர் எண்ட் கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு வரப்போகுது. நிறைய பேருக்கு வந்து ஃபேர்வெல் பார்ட்டி எல்லாமே வைப்பாங்க. சீப்பான ரேட்டில் கொஞ்சம் நல்லா நீட்டான லுக் கொடுக்கக்கூடிய சாரீஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி சாரியை வாங்கி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட அவுட்லுக் வந்து லைட்டாக நான் காமிக்கிறேன். ஓப்பன் பண்ண முடியாது because அவங்களுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா. ஸோ பார்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா யூனிக்காக இருக்குது. நல்லா பெரிய பெரிய பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கலாம்கரி ஒர்க்கும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டன் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த சாரீ வந்து ஒரு நீட்டான அவுட்லுக் கொடுக்கக்கூடிய சாரியாக இருக்குது. அடுத்ததான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனும் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான். சரி, அந்த மாதிரியே இல்லாமல் வேறு மாதிரி காமிங்க அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்காகவே தான். ஸோ இதோட ரேட்டுமே வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்டர் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து மயில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து ஒரு ட்ரிபிள் பார்டராக இருக்குது. ஸ்ட்ரைப்ஸ் வச்சு அது போக ஃப்ளோரல் டிசைன் வச்சு ஒரு ட்ரிபிள் லுக் கொடுக்கக்கூடிய பார்டரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டுமே வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சாரியோட ரேட்டுமே டூ செவன்ட்டி தான். சூப்பர்வான சாரியாக இருக்குது இது. அடுத்ததாக பெரியவங்க வாங்கி வியர் பண்ணக்கூடிய சுங்குடி காட்டன் சாரீ. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Four twenty five.
Four twenty five.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் சாரியை ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்னு ஆஃபர் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க இவங்க. இதோட ரேட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். நிறைய பேர் வந்து பெரியவங்க நீட்டாக வந்து வியர் பண்ணணும், சுங்குடி காட்டன் தான் வியர் பண்ணணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே தான் இந்த சுங்குடி காட்டன் சாரீ எல்லாமே ஒவ்வொன்றுமே நீட்டாக இருக்குது. இவங்களும் வந்து நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ரெகுலர் டெய்லி அப்டேட்ஸ்க்கு நீங்கள் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் சூப்பர்வான சாரீ. சுங்குடி காட்டன் பெரியவங்க தான் வியர் பண்ண முடியுமா, நாங்கள்லாம் வியர் பண்ணக்கூடாதா அப்படின்றவங்களுக்காகவே அதிலே வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. இதிலே வந்து கொஞ்சம் மல்டி கலர் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு ஒர்க்காக இருக்குது. இந்த சாரீலாம் கட்டணும் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா ப்ளைனாக இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான கலரில் ப்ளவுஸ் போட்டுட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஆஃபீஸ் வியர்க்கும் கூட வியர் பண்ணிக்கலாம். இதோட ரேட் எல்லாமே ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போது daily office wear cotton saree கலெக்ஷனை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட கிளாத் வந்து நல்லா இருக்குது. ஸோ இதை பாருங்களேன், நல்லா வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ப்ளைன் ப்ளவுஸும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான யூனிக்கான டிசைன் செய்யப்பட்ட ஒரு காட்டன் சாரியாக இது வந்து இருக்குது. இதோட ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்ததாகவும் நம்ம வந்து காட்டன் சாரீ தான் பார்த்துட்ருக்கோம். சூப்பர்வான இந்த காட்டன் சாரியோட ரேட் எல்லாமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட அவுட்லுக் பாருங்கள், இப்படி தான் இருக்கும்.
அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ அந்த ஒரு சிங்கிள் பிக்கே உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடும். முந்தானை வந்து நல்லா கிராண்டாக நிறைய டிசைன்ஸ் பண்ணி மல்டி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சாரியும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலரில் தான் உங்களுக்கு வந்து ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலரில் உங்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு சாரிக்கும் ப்ளைன் ப்ளவுஸ் வந்து இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது இதோட இது எல்லாமே. சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் பார்டர்ஸ்லாம் நீட்டாக இருக்குது. அண்ட் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக நீட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதோட ரேட்டு த்ரீ தேர்ட்டி ருபீஸ். சூப்பராக இருக்குது இதோட ஒர்க்கு. நான் உங்களுக்கு வந்து ஒரு அவுட்லுக்கும் காமிக்கிறேன். அண்ட் டிசைன் வந்து நல்லா இருக்குது. கிளாத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது இந்த ரேட்டுக்கு. Three thirty rupees silk cotton saree தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ எல்லாமே. இதோட பார்டர் வந்து நல்ல பெரிய பார்டராக மூணு பார்டர் வந்து கொடுத்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அவுட்லுக் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் இதோட அவுட்லுக்கு. ஒவ்வொரு சாரியுமே வந்து இதே மாதிரி தான் இருக்கும். பார்டர் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் முந்தானையிலேயே உங்களுக்கு வந்து பார்டர் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான அழகான சாரியாக இந்த இது வந்து இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு செக்குடு டைப்பும் இருக்குது. சில்க் காட்டன்லேயே செக்குடு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து செக்குடும் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து three eighty rupees checked saree. இதுவும் வந்து ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். த்ரீ எயிட்டி ருபீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ எல்லாமே. ஸோ இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். உங்களுக்காக லைட்டாக வந்து உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான். நல்லா நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. இதுவும் வந்து three eighty rupees checked silk cotton saree தான். So office wear, normal function wear, ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா இந்த மாதிரி சாரீஸ் தான் நீங்கள் வந்து வாங்கி வியர் பண்ணிட்டு போய்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம crazzy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் டெய்லி அப்டேட்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் டெய்லி டெய்லி ஏதாச்சும் வந்து இவங்க கலெக்ஷன்ஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நர்கீஸ் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே அவங்களோட சேனல் வந்துடும். இப்போ இந்த ஷாப்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன் வந்து விசிட் பண்ண வந்திருக்காங்க கஸ்டமர். இப்போ தான் வந்து முதல் முறையாக இவங்க இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எப்படி இந்த கடைக்கு வந்தீங்க, நீங்கள் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது, இந்த ரேட்டுக்கு ஒர்த்தா இருக்கா, இல்லை மெட்டீரியல் ஒர்த்தா இருக்கா, சீப்பாக இருக்கா, எந்த மாதிரி நீங்கள் இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மற்றவங்க இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் வந்து திருப்பணத்துலேருந்து வந்திருக்கோம். யூடியூப் மூலியமாக தான் பார்த்து நாங்கள் இந்த கடைக்கு வந்தோம். எல்லாமே இங்கே நல்லா பெஸ்ட்டாக கம்மி கம்மி ப்ரைஸில் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாமே சேல்ஸ் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கி சேல்ஸ் பண்ணலாம்.
நான் பெரியார்லேருந்து வரேன். எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து எடுங்க, எல்லாமே நல்லா இருக்குது. எதுவுமே ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ப்ரைஸும் நல்லா சூப்பராக இருக்குது.
எல்லாருமே இப்போது ப்ரைஸ் கொஞ்சம் வந்து கம்மி, அதனால வந்து குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. குவாலிட்டி எப்படி இருக்குது அதை மட்டும் சொல்லிடுங்க.
ஆ குவாலிட்டி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. குவாலிட்டிலலாம் ஒன்றும் சொல்கிறது எல்லாமே நல்லா இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம கேட்குற மாதிரி எல்லாமே எடுத்து போடுறாங்க. எதுவுமே இதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
ஸோ கஸ்டமர்ஸே நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க, நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய திங்ஸ்லாம் காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கஸ்டமரோட ரிவ்யூ அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இந்த ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பை.